நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் வீடியோவில் இப்போ பார்த்துட்ருக்க புள்ள பேர் ஜானி. இது எங்கள் அம்மா வீட்டு பக்கத்தில் ஒரு வீடு இருக்குது. அவங்க அந்த பையன் வளர்க்குற பெட்டு இது. இது ரொம்ப ஃப்ரெண்ட்லி டாக் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நான் ஒரு நாய் பைத்தியம்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்துட்டு அக்கம் பக்கம் இருக்கிற எல்லா நாய்க்குமே முடிஞ்ச அளவுக்கு அந்த குட்டிகளுக்கெல்லாம் சாப்பாடு கொடுப்பேன். இவங்களுமே பார்த்துக்குவாங்க. அவங்க வீட்டில் ஒரு சின்ன பையன் இருக்கிறான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. ஒரே ஒரு பிள்ளை அவங்களுக்கு. அவங்க அந்த பையன் எல்லாம் சாப்பாடெல்லாம் வைப்பாங்க, பார்த்துருக்கேன். நல்லபடியாக தான் இருந்துகிட்டு இருந்தது. திடீர்னு இப்போ போன தடவை அவங்களோட சீசன், அதாவது இந்த இந்த ஃபீமேலை விரட்டிக்கிட்டு அலையுங்களா இல்லையா, அந்த சமயத்தில் வேறு நாய்ங்களோட சண்டை போட்டு அதுங்க என்ன பண்ணிடுச்சு, இதோட காதை வந்துட்டு நல்லா கடித்து வச்சுருந்துருக்குங்க. எனக்கு ரொம்ப நாளாக இது தெரியல. எங்கள் அக்கா வந்துட்டு ஒரு நாள் சொன்னாங்க, ஜானி வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு நாள் ஊருக்கு போகும்போது உள்ளே நுழையிறேன், ஒரே பேட் ஸ்மெல், அப்படியே ரொம்ப கெட்ட வாடை அடிச்சுது வீட்டுக்குள்ளே. அங்கே எங்கள் அம்மா வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் இருக்காங்க, வயசானவங்க. அவங்க கட்டிலில் படுத்திருக்காங்க, ஸ்டீல் கட்டில் அது. அதுக்கு அடியில் பார்த்தாக்க குனியவே முடியல. அது கொஞ்சம் இருட்டாக இருந்ததுனால எனக்கு சரியாக கவனிக்கலை, இந்த நாய்க்குட்டி வந்துட்டு படுத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியில் பார்த்தீங்கன்னாக்க அந்த நாய்ங்க கடித்ததில் இதுக்கு ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த வளர்த்தவங்க வந்துட்டு இதை கவனிக்காமலே விட்டுருந்துருக்குறாங்க. சரியாக போயிடும்னு இருந்தாங்களா இல்லை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு நேரம் இல்லையா தெரில. பாவம், அதுக்கு ட்ரீட்மெண்ட் எதுவுமே எடுக்காமல் விட்டுருந்துருக்காங்க. அது கடைசியில் அந்த ரொம்ப ரணமாக இருந்ததில் வந்துட்டு இன்ஃபெக்ஷன் ஆகி ரொம்ப புழுக்கள்லாம் வச்சு ரொம்ப கொடுமையாக ரொம்ப பேட் ஸ்மெல் அடிச்சிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்குது. நம்ம வீடு பக்கத்து வீடு, அதுவும் நம்ம கூப்பிட்டு கூப்பிட்டு சாப்பாடு வைப்போம். அதனால அந்த பழக்கத்துக்கு இது இது வரைக்கும் நல்லா இருந்தப்பெல்லாம் அது வீட்டுக்குள்ளெல்லாம் வந்தது கிடையாது. முன்பக்கம் வாசலுக்கு வாசல் பக்கம் வரும், இல்லைன்னா முக்கால்வாசி பின்பக்கம் தான், பின் வாசல் வழியாக தான் அது வந்துட்டு நம்மக்கிட்ட சாப்பாடெல்லாம் சாப்பிடும். ஆனால் விளையாடலாம் செய்யாது. இது வரைக்கும் ஒரு நாள் கூட ஃப்ரெண்ட்லியாக அது வந்துட்டு வாலை ஆட்டுனதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு பெட்டு தான் இது. ஆனால் ஜானின்னு கூப்பிட்டோன்னா மட்டும் ஓடி வந்து சாப்பிட வந்துடும். சாப்பாடு வச்சோம் அப்படின்னாக்கா நல்லா சாப்பிடும். சாப்பிட்டுட்டு உடனே போயிடும். மற்றபடி விளையாடுறதுக்கோ வேறு கொஞ்சுறதுக்கோ இதுக்கிட்ட வேலையே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம மனசு கேட்காம நான் எனக்கு நாய்னாலே பிடிக்கும் அப்படின்றதுனால சாப்பாடெல்லாம் நிறையா இருக்கும்போதெல்லாம் கூப்பிட்டு இதுக்கு சாப்பாடு கொடுப்பேன். இது மாதிரி இருந்துகிட்ருக்கப்ப இதுக்கு இந்த மாதிரி நாய்ங்க கடித்து வச்சோன்னே இன்ஃபெக்ஷன் ஆகி புழுக்கள்லாம் வச்சு இருந்திருக்கு. அது ரொம்ப அதோட வேதனை தாங்க முடியாமல் எங்கேயாவது தொல்லை இல்லாமல், ஏன்னா எங்கே போனாலுமே விரட்டி இருந்திருக்காங்க தெருவில். எங்கே இது போனாலுமே இது வாடை அடிக்குது, புழு கொட்டுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்துட்டு விரட்டி இருந்திருக்காங்க அடித்து. அதனால எங்கள் வீட்டில் அதை வந்துட்டு பெருசாக ஒன்றும் இது பண்ணிக்காததுனால விரட்ட மாட்டோம் நாங்கள் மோஸ்ட்லி. அதனால இது என்ன பண்ணியிருக்கு, நம்ம பழகுன வீடுன்றதுனால வீட்டுக்குள்ளே வந்திருக்குது. இவங்கெல்லாம் வீட்டில் பார்க்காம இருந்திருக்காங்க. நான் ஊர்லேருந்து அங்கே வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஒரே வாடை அடிச்சிச்சு. நான் அம்மா எதுவும் அழுக்காக எதுவும் இருக்காங்களான்ட்டுன்னு பார்த்தா அம்மாலாம் குளிச்சுட்டு சுத்தமாக தான் இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடைசியில் பார்த்தா எதார்த்தமாக எதுக்கோ கீழே குனிகிறேன், கீழே இருந்து தான் அந்த கட்டிலுக்கு அடியில் கீழே இருந்து தான் வாடைங்க. என்னடான்னு பார்க்கும்போது அப்புறமா தான் அக்காட்ட சொல்கிறேன், ஜானி எதுவும் வந்து படுத்துச்சா என்னன்னு தெரியலையே அப்படின்ட்டுன்னு டார்ச் அடித்து பார்க்குறோம், லைட்டை போட்டு பார்க்குறோம், நல்ல படுத்துருக்குது அங்கே மூலையில் படுத்துருக்கிறதே எனக்கு தெரியல. ஏன்னா இது இந்த கண்டிஷனில் இருக்குது அப்படின்ட்டுன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. அதனால் இதை பற்றின நினப்பே இல்லை. இதை கடித்ததோ இது இன்ஃபெக்ஷன் ஆகி இந்த மாதிரி புழுக்கள் வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்குன்றதோ எனக்கு தெரியவே தெரியாது. நான் வீட்டுக்கு போன பிறகு தான் ஸ்மெல் அடிக்குது வீட்டில், அம்மா கட்டிலுக்கு கீழே அப்படின்னு சொன்னோன்னே தான் எங்கள் அக்கா வந்துட்டு ஜானி எது வந்து படுத்திருக்கா பாரு அப்படின்னோடனே தான் நான் என்ன ஆச்சுன்ட்டுன்னு விவரம் கேட்குறேன். இது மாதிரின்னு சொன்னாங்க. நாய்ங்க விரட்டிக்கிட்டு அலைஞ்சப்போ இதை வந்துட்டு எந்த நாயோ கடிச்சு வச்சுருந்துருக்கு. அது காதை பாருங்களேன் எவ்வளோ ரணம். இப்போ கொஞ்சம் ஆறி இருக்குது, இப்போ தேவலை. ஏன்னா நான் இதுக்கு முன்னாடி பார்க்கும்போதெல்லாம் அப்பையும் சாப்பாடு வைக்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன். நைட்டில் கொல்லை பக்கன்றதுனால கொஞ்சம் இருட்டு பக்கம் சாப்பாடு வச்சோன்னே சாப்பிட்டுச்ச ஒழிய, அப்போ எலும்பெல்லாம் நிறைய தால்ச்சா வச்சுருந்தோம், அதில் நிறைய எலும்புங்கள்லாம் இருந்தது. அதை எடுத்து அதுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வ வைக்கிறதுக்காக அப்படி வைக்க போனேன். கையை நீட்டுறேன், உருன்னுச்சு. அது எலும்பை தட்டில் இருக்கிறத எதுவும் எடுக்க போகிறோமோ அப்படின்ற மாதிரி. அது மாதிரி பெட்டு தான் இது, ஃப்ரெண்ட்லி டாக் கிடையாது. எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னாக்கா அந்த மாதிரி இருந்த நாய்க்குட்டி இது. அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா அக்கா வந்து பார்க்குறாங்க, அடியில் படுத்துருக்கு. அப்புறமா அதை விரட்டி விட்டுட்டு டார்ச் அடித்து பார்க்குறோம், அவ்வளோ புழு வீட்டுக்குள்ளே. இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, எந்த நாயும் அக்கம் பக்கத்தில் நாய்ங்க அடிச்சிக்கிறதோ கடிச்சிக்கிறதோ சகஜம். பெட்டு வளர்க்குறவங்க நீங்கள் கண்டிப்பாக அது சும்மா நாய் கடிச்சது தானே அப்படின்ட்டுன்னு சாதாரணமாக விட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள் அது காது என்ன மாதிரி இருக்குன்ட்டுன்னு, அது எவ்வளோ அந்த புள்ள வேதனைப்பட்டுச்சுன்ட்டுன்னு நான் நேரில் பார்த்தேன். எல்லாருமே துரத்துவாங்க. நம்மளும் வந்துட்டு என்ன சொல்கிறது, நம் நமக்கும் இன்ஃபெக்ஷன் ஆயிருன்ற பயம் ஒரு பக்கம் இருக்கும். அது மாதிரி உட்கார்ற இடமெல்லாம் அவ்வளோ அவ்வளோ புழுக்கள் கொட்டுனுச்சு. எங்கள் அக்கா தான் அப்புறமா இதை விரட்டி விட்டுட்டு அந்த புழுவெல்லாம் கூட்டி அள்ளிட்டு ஃபெனாயில் போட்டு அந்த இடத்த க்ளீன் பண்ணாங்க. அது மாதிரி பல தடவை வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துச்சு. கிச்சன் வழியாக வந்து தெரியாமல் இருட்டுக்குள்ளே உட்காந்துரும், அடுப்புக்கு கீழெல்லாம். முன்பக்கம் வந்துச்சுனாக்கா திண்ணையிலெல்லாம் அப்படி உட்காந்திக்கும். இருக்கிற இடமே தெரியாமல் இருக்கும். அந்த வாடையை வச்சு தான் நம்ம தேடி கண்டுபிடிச்சி அதை விரட்டுற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி இருந்த பிள்ளைய இப்போ சமீபமாக யாரோ ஒரு இப்போ நாலு நாளைக்கு முன்னாடி பாய்சன் வச்சு கொன்னுட்டாங்க போல இருக்குது.
அக்கா வந்துட்டு பிரியாணி நிறையா இருக்குன்ட்டுன்னு ரெண்டு நாளைக்கு முந்தின நாள் போய் கூப்பிட்ருக்காங்க. ஆளை காணோம், வரலையாம். அதுக்கப்புறமா வீட்டிலையே போயிட்டு எங்கே அப்படின்ட்டு நான் அந்த பையன்கிட்ட கேட்க விட்டு முந்தா நாள் செத்து போச்சு அப்படின்னு சொல்லியிருந்திருக்கான். ஏன் எப்படின்னு கேட்கும்போது என்னன்னு தெரியல, பக்கத்து வீட்டு நாய் இருக்குதா அப்படின்னாக்கா அங்கேயும் ரெண்டு நாய் ஆளை காணோம், அதுவும் செத்து போச்சுன்னு சொல்கிறாங்க. ஆக இன்னொரு வீட்டில் ஒரு பையன் வந்துட்டு இது மாதிரி பாய்சன் வைக்கிற வேலையெல்லாம் அவன் செய்வான் அப்படின்ற மாதிரி கேள்விப்படுறோம். அது என்னன்னு தெரியல. நான் எதுக்காக இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னாக்க, அது கஷ்டப்பட்டது ஒரு பக்கம், அந்த வளர்த்தவங்க வந்துட்டு அதை சரியாக பார்க்கலன்றதும் உண்மை தான். அவங்களும் அசால்ட்டாக விட்டுட்டாங்க. ஏன்னா அது வந்துட்டு யார் தூக்கிட்டு போகிறது அப்படின்ட்டுன்னு இன்னும் கவர்மெண்ட்டில் சொல்லிவிட்டு கார்ப்பரேஷனில் சொல்லிவிட்டு நாய் பிடிக்கிற வண்டியெல்லாம் வந்துச்சிங்களாம். வந்து பிடிச்சாங்களா அப்படின்னாக்க அது பிடிக்க முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தாக்க அவங்க நாய் பிடிக்க வந்தவங்க அது இருக்கிற கண்டிஷனை பார்த்துட்டு இதோட இன்ஃபெக்ஷன் வந்துட்டு மற்ற நாய்ங்களுக்கும் பரவிடும், வண்டியில் ஏற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிட்டதாக சொல்கிறாங்க. சரின்ட்டுன்னு அப்புறம் நான் வீட்டுக்கு போகும்போதெல்லாம் சாப்பாடு பிஸ்கட்லாம் வச்சேன். நல்லா தான் சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. சரி புள்ள. அதுக்கப்புறமா அந்த பையன்கிட்ட எங்கள் அக்கா கூப்பிட்டு கூப்பிட்டு சத்தம் போட்டு, என் தங்கச்சி வீட்டிலலாம் போய் பாருங்கள், அது எப்படி வளர்க்குது நாயை, நீங்கள் ஏன் இப்படி விட்டுட்டு இருக்கிறீங்க, அது எவ்வளோ கஷ்டப்படுது அந்த ஜீவன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு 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 அந்த பையனை வந்துட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு அது கூட்டிகிட்டு போணுச்சா இல்லை சும்மா சொல்லி வந்துட்டு மருந்து வாங்கி போட்டாப்லையான்னு தெரில, ஏதோ பவுடர்லாம் போட்டு விட்டதாகவும் ஸ்ப்ரேலாம் அடித்ததாகவும் அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸ்ப்ரேயெல்லாம் அடித்து குணமான பிறகு தான் இந்த லெ லெவலில் இருக்குங்க. இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னாக்கா ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு பக்கமாக தலையை சாய்ச்சபடியே தான் நடந்துச்சு. வந்து சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுக்கும், தண்ணி குடிச்சிக்கும், பால்லாம் ஊற்றுனேன்னா பிஸ்கட்லாம் கொடுத்தேன்னாக்கா சாப்பிட்டுக்குச்சு. எனக்கு என்னென்னா, நான் கூட செலவு பார்க்காம நான் ஆட்டோ வச்சு கூட்டிகிட்டு போயிடுவேன். ஆனால் அது ஃப்ரெண்ட்லி டாக் கிடையாது, நம்ம தொடவே முடியாது. நான் இது வரைக்கும் தொட்டதே கிடையாது. பல வருஷம் அது சின்ன அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து நான் சாப்பாடெல்லாம் கொடுத்துருக்குறேன். ஒரு நாள் கூட அதுக்கிட்ட விளையாண்டது கிடையாது. வரும், சாப்பிடும், எங்கள் வீட்டில் இருக்கிற நாய்க்குட்டிக்கிட்டேயே சண்டை போட்டுட்டு <laughs> போயிடும். அது மாதிரி கேரக்டர் தான் இது. அதனால் வந்துட்டு தொட முடியாத, இது வரைக்கும் தொட்டதே இல்லைன்ற மாதிரி இருக்கிற ஒரு பெட்டை போயிட்டு நான் எப்படி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறது? அதனால் அப்படியே நான் யோசனை பண்ணிவிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தேன். கடைசியில் அப்புறம் மறுநாள்லாம் போகும்போது, இன்னொரு டைம் ஊருக்கு போகும்போதெல்லாம் பரவாயில்ல, க்யூராக இருந்துச்சு. அந்த பையன் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. நல்லா வந்திருந்த சமயத்தில் இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி யாரோ பாய்சன் வச்சுட்டதாக சொல்கிறாங்க. அது யார் என்ன பண்ணாங்கன்னு தெரியல.
கடவுள் என்ன சொல்கிறது, இந்த ஜீவன்களெல்லாம் படைச்சி ஏன் இந்த மாதிரி ஒரு இரக்கமில்லாத மக்கள்கிட்ட வந்துட்டு இதை விட்டு வச்சிருக்கிறாரு? மக்களையே நம்பி, மனுஷங்களை நம்பி தான் இந்த ஜீவனெல்லாம் பிறக்குது. அந்த வளர்த்தவங்களுமே ஆசையாக அவங்க ஒரு பையன் இருக்கிறான், அவன் விளையாடுவான் கூடெல்லாம் பார்த்துருக்கோம். நல்லபடியாக தான் ஓரளவு பார்த்துக்குவாங்க. அவங்க பார்க்க மாட்டாங்க, சாப்பாடெலாம் வைக்க மாட்டாங்கன்னெலாம் சொல்ல முடியாது, வைப்பாங்க. அவங்க காலையில் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் அலுத்து போயிட்டு இதை ரொம்ப கண்டுக்க மாட்டாங்க கொஞ்சம். ஆனால் சாப்பாடு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் சொல்லி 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 அக்கா சொல்லி தான் வந்துட்டு இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே எடுத்திருக்காங்க. கடைசியில் புள்ள குணமான பிறகு அதுக்கு யாரோ பாய்சன் வச்சுருப்பாங்க போல இருக்குது. கடவுள் தான் அவங்கள பார்த்து கேட்கணும். என்ன சொல்கிறது, நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். நான் இதோட ஷார்ட்ஸ் வீடியோலாம் கூட ரெண்டு மூணு அப்லோட் பண்ணியிருக்கேன் நான் முன்னாடி. நல்ல பிள்ளை, ரொம்ப வருத்தமாக இருக்குது, என்ன பண்ணுறது. அதனால் நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா, இது மாதிரி நாயெல்லாம் எதுவும் கடிச்சிச்சு அப்படின்னாக்கா அசால்ட்டாக விட்டுறாதீங்க. டாபிக்யூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெல்லு ஒன்று விற்கிது, அது வாங்கி போட்டிங்கன்னா எப்பேற்பட்ட புண்ணாக இருந்தாலும், இது வந்துட்டு ஃப்ரெண்ட்லி டாகாக இருந்துச்சுனாக்கா நானே வந்துட்டு அந்த மருந்தை அப்ளை பண்ணி அதை க்யூர் பண்ணி விட்டுருப்பேன். வேறு டாக்டர்கிட்டலாம் கூட்டிகிட்டு போகணுன்ற அவசியமே இருந்திருக்காது. காது வேணால் பிஞ்சது பிஞ்சது தான், அது ஒன்றும் செய்ய முடியாது. இருந்தாலும் அந்த புண்ணை ஆற்றி ரணத்தை ஆற்றி விட்டுருக்கலாம். என்னால் முடியாமல் போயிடுச்சு, அதை தொடவே முடியாத மாதிரி இருந்ததுனால நானும் விட்டுட்டேன். கடைசியில் அந்த பையன் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் நல்லா ஆயும் யாரோ இதுக்கு பாய்சன் வச்சுருக்குறாங்க, அது செத்து போயிடுச்சுங்களாம். சரி, அதோட ஆன்ம சாந்தி அடையட்டும். எனக்கு என்ன பண்ணுறது என்ன சொல்கிறதுனே தெரியல. ஓகே மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் யாரும் இது மாதிரி காயத்தோட பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக மருந்து போட்டு அதை குணப்படுத்துறதுக்கு பாருங்கள். நம்மளோட வீடியோக்கெலாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.